MR Vijayabaskar வந்து அவருக்கும் எடப்பாடிக்கும் ஒரு மோதல் ஆச்சு. மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் வந்து ஏப்பா அவங்க கரூர்ல 45 வயசுக்கு கீழே யாரும் கட்சிக்குள்ள யாருமே இல்லையா, ஒரு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் ஆயிடுச்சு. இவ்வளோ வந்து நான் பிஜேபிக்கு போக மாட்டேன்னு விளக்கம் சொல்றவரு தொகுதி மாற மாட்டேன்னு சொன்னாரா? பதில் சொல்லவே இல்லை. செந்தில் பாலாஜியோடைய உழைப்பு வந்து 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் உழைப்பு. இவங்களோட உழைப்பு 24 மணி நேரத்துல 4 மணி நேரம் உழைப்பு. 20 மணி நேரம் உழைப்பு ஜெயிக்குமா, 4 மணி நேரம் உழைப்பு ஜெயிக்குமா? இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு அரசியல் எதிர்காலம் புஷ் அப்படிதான் சொல்லணும். ராமதாஸ் என்ன பண்ணிட்டாரு, அந்த 19 பேருக்கான நிர்வாக குழுவை கலைச்சிட்டு புதுசா 21 பேர் கொண்ட நிர்வாக குழுவை ஒன்று அமைச்சிருக்காரு. அதுல அன்புமணி பேர் இல்ல, அதாவது அன்புமணி பட் அன்புமணியை சார்ந்த ஆதரவாளர் நிர்வாகிகள் எல்லார் பேரையும் தூக்கிட்டு ராமதாஸ் வந்து 21 பேர் புதிய ஆட்கள் கொண்டாந்து பண்ணிட்டாரு. அன்புமணியில ஆரம்பிச்சு முக்கியமான நிர்வாகிகள், அதாவது நம்மளுக்கு ஒத்து வராத எல்லாத்தையும் கட்சி விட்டு நீக்க போறாரு ராமதாஸ். தந்தை மகன் மோதல் வந்து கிட்டத்தட்ட உச்சகட்டத்துக்கு போயிடுச்சு. அதுக்கு வந்து ஆகஸ்ட்ல ஒரு முடிவு ஆயிடும். ஒண்ணு அன்புமணி தனி கட்சியா இல்லையா அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு ஆயிரும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது இ தமிழ் ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
ஓகே சார், நடுவுல பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ வந்து கரூர் ஏடிஎம்கே மாவட்ட செயலாளர் விஜயபாஸ்கர் இருக்காரு. அவர் வந்து திடீர்னு ஒரு பேட்டி கொடுத்தாரு. இது மாதிரி நான் பிஜேபி போற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அது கிடையாது, நான் வந்து ஏடிஎம்கேல தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எம்.ஆர். விஜயபாஸ்கர் வந்து அவருக்கும் எடப்பாடிக்கும் ஒரு மோதல் ஆச்சு. மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் வந்து அந்த பூத் கமிட்டியில வந்து எல்லாமே இந்த லிஸ்ட்ல எல்லாமே 45 வயசுக்கு மேலே இருக்கவங்க தானே இருக்கு. ஏப்பா அவங்க கரூர்ல 45 வயசுக்கு கீழே யாரும் கட்சிக்குள்ள யாருமே இல்லையா, இல்லை யாரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு யாரு எம்.ஆர். விஜயபாஸ்கர் சொல்ல ஒரு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் ஆயிடுச்சு. அது எல்லாமே பத்திரிகைகள் எல்லாமே பெரிய லெவலில் அதை வந்து பூஸ்டப் பண்ணி அசிங்கப்படுத்தி விட்டுச்சு. எம்.ஆர். விஜயபாஸ்கரை அசிங்கப்படுத்தி விட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், அதுதான் மேட்ரு. ஏன்னா இப்போ இன்னொரு விஷயம், இவ்வளோ வந்து நான் பிஜேபிக்கு போக மாட்டேன்னு விளக்கம் சொல்றவரு தொகுதி மாற மாட்டேன்னு சொன்னாரா? பதில் சொல்லவே இல்லை. ஏன் இப்போ இதே தகவல் இதே மாதிரி தான் பத்திரிகைகள்லாம் சொல்றாங்க.
கரெக்ட்.
என்ன சொல்றாங்க, கரூர் டவுன்ல நிற்க மாட்டாரு, ஏன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அட்லீஸ்ட் நம்ம அரவாக்குறிச்சி போக மாட்டாரு, ஏன்னா அங்கே ஒரு முஸ்லீம் வாக்குகள் வந்து கணிசமாக இருக்கு, ஒரு வேளை குளித்தலை போப்பாருன்னு சொல்லி நம்ம கூட செய்தி வெளியிட்டோம்.
பத்திரிகைகள்லாம் வழக்கமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவர் இருக்க மாட்டாரு, கரூர் டவுன்ல இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க 26ல. பட் அதை பத்தி அவர் விளக்கமே சொல்லலைன்னு வச்சுக்கீங்களேன். இது மாதிரி விஜயபாஸ்கருடைய அரசியல்ங்கிறது கிட்டத்தட்ட முடிந்த ஒரு சூழ்நிலையில அந்த ஒரு பேட்டியை வந்து புலம்பல் பேட்டியாக தான் நம்ம பார்க்குறோம். மற்றபடி அதில் ஒரு பெரிய விளக்கமாகவும் ஒரு சீரியஸாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் வந்து கட்சிக்காரங்கிட்ட புலம்புற மாதிரி பத்திரிகைக்காரங்கள்ட்ட புலம்பிட்டு போயிட்டார். அதுதான் சொல்லுங்க தம்பி.
ஆனா ஒரு மாற்றங்கள வந்து எதிர்பார்க்கலாம். கரூர் தொகுதிக்குள்ள வந்துட்டு விஜயபாஸ்கர் சார்ந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அப்படித்தானே சார்?
இல்லை அதுதான் கண்டிப்பா. அவரு அதான் செந்தில் பாலாஜி இருக்கும் வரை எம்.ஆர். விஜயபாஸ்கருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறி. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அது எல்லாத்துக்கும் தெரியும், அது அதிமுககாரங்களுக்கும் தெரியும்.
Okay sir. Okay.
நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு பேட்டி கொடுக்குறப்ப ஒரு கூட இருப்பாங்க, ஒரு 4-5 பேர் நிற்பாங்க, உட்காந்துருப்பாங்க.
Okay.
நீங்க விஜயபாஸ்கர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் பேசிட்டு இருக்கிறப்போ இந்த 5 பேரோட முகத்தை பார்த்துட்டே இருங்க. அவங்களுடைய அப்படியே சோகமாகவும் வேற காலத்தின் கட்டாயமா உட்காந்துருப்பாங்க. அது ஒன்றும் செய்ய முடியாது. அது என்ன பண்ண முடியும்? உழைக்கிற, அதாவதுங்க செந்தில் பாலாஜியோடைய உழைப்பு வந்து 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைப்பு. என்ன இப்போ இவங்களோட உழைப்பு 24 மணி நேரத்தில் 4 மணி நேரம் உழைப்பு. 20 மணி நேரம் உழைப்பு ஜெயிக்குமா, 4 மணி நேரம் உழைப்பு ஜெயிக்குமா? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால இதுல வந்து எம்.ஆர். விஜயபாஸ்கருக்கு அரசியல் எதிர்காலம் புஷ் அப்படிதான் சொல்லணும்.
சார் அப்ப கண்டிப்பா செந்தில் பாலாஜி தான் இந்த தடவும் சொல்றீங்க.
என்ன அப்படி சொல்றீங்க? அவ்வளவுதான், அதுல வந்து வேற கேள்வியே இல்லை.
Okay sir. Sir அடுத்தபடியா இன்னொரு கேள்வி இருக்கு சார் ஏடிஎம்கே சார்ந்து. என்னன்னா, அன்வர் ராஜா இருக்கார்ல சார், அமைப்பு செயலாளர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்லாவே தெரியும். என்னன்னா ஏடிஎம்கேவும், பிஜேபியும் கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறதுனால இணக்கமா இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த நேரத்தில வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபியால வந்து தமிழ்நாட்டுல வந்து கால் ஊண்ட பாக்குது. ஆனா கண்டிப்பா அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது கூட்டணி விவகாரமா? இது எப்படி சார் பார்க்கிறது நம்ம?
இணக்கமான்னு சொல்றதே தப்பு. நீங்க சொல்றது தவறான வார்த்தை. அது இணக்கமா என்ன ஆகலை, அதனாலதான் இந்த வார்த்தைகள்லாம் வருது.
Okay sir.
என்ன, ஒரு அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா ஒரு பேட்டி கொடுக்குறப்போ வந்து பிஜேபி கால் ஊன்றதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாரு.
ம்.
தமிழகத்தில் பாஜக வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்ற இது வந்து அன்வர் ராஜாவுடைய கருத்து மட்டும் இல்லைங்க, ஏராளமான அதிமுக நிர்வாகிகளுடைய நிலைமை அதுதான்.
ம். ம்.
நீங்க அந்த பேட்டிலேயே பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜாட்ட சிறுபான்மை வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா, கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாரு.
ஓ.
அவரே சொல்றாரு, சிறுபான்மையின் வாக்குகள் வந்து அதிமுக கூட்டணிக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாரு. சரி, இதுதான் உண்மை.
ம்.
நீங்க அன்வர் ராஜா வந்து அந்த பேட்டிலேயே முழுக்க படிச்சீங்கன்னா நிறைய பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி பேசுறாரு, அது வேற. ஆனால் அவர் அறியாம சில வார்த்தைகள் வந்துடுது. ஒண்ணு என்னன்னா, சிறுபான்மை வாக்குகள் அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை, கிடைக்க வாய்ப்பு இல்லைன்ட்டாரு ஒண்ணு. அதே மாதிரி என்ன சொல்றாரு, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து கால் ஊன்ற வாய்ப்பு இல்லைங்கிறதையும் அவர் யதார்த்தமா சொல்லிட்டார். இதுதான் கள நிலவரம். அதிமுக பெரும்பான்மையான நிர்வாகிகளுடைய நிலைமையும் அதுதான். பட் வெளியே சொல்ல முடியாது, அன்வர் ராஜா சொல்லிட்டார், அவ்வளவுதான்.
Okay sir, okay. Sir, இதைத் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவர்ட்ட இத பத்தி கேட்டப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு இத பத்தி எந்த இதுவும் பெருசா தெரியலங்க. நான் இத வந்து கட்சி சார்ந்த முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இத எப்படி சார் பார்த்து எடுத்துக்கிறது நம்ம?
ஏற்கனவே அண்ணாமலைக்கு மேலேருந்து கூப்பிட்டு செக் பண்ணியிருக்காங்க, அதாவது கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. அதாவது அவரு சம்மந்தம் இல்லாமல் ஒரு பதில் சொல்லிட்டு போயிடுறாரு. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வேற மாதிரி பதில் சொல்றாரு. அவரு வந்து கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை அவர் தான் பாக்குறாரு. மாநில தலைவராக அவர் தான் இருக்கார். எது இவர் ரியாக்ட் பண்ணாலும் அவருக்கு தான் சங்கடம் ஆயிடும். ஸோ அதனால கூப்பிட்டு மேலேருந்து தேவையில்லாத கான்ட்ரவர்சியான வார்த்தைகள் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொன்னதுனால இப்போ வேற வழி டக்குன்னு என்ன பண்றாரு, நழுவிக்கிறாரு அண்ணாமலை. அதுதான். இல்லைன்னா பழைய அண்ணாமலையா இருந்தா நீங்க அன்வர் ராஜாவையும் ஒரு முடி பிடிச்சிருப்பாரு, அதிமுகவையும் ஒரு முடி பிடிச்சிருப்பாரு.
ஓ!
இப்போ ரெண்டுமே இல்லாத காரணம் கூப்பிட்டு ஏற்கனவே அண்ணாமலையை கொஞ்சம் வார்ன் பண்ணியிருக்காங்க. தேவையில்லாம 2026 தேர்தல் வரை கொஞ்சம் வாய மூடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்சம் பேசாம இருக்காரு.
ஓ! அப்படிங்களா சார்? சார், பாமகவோட குழுவிலருந்து நிர்வாகி குழுவிலருந்து பார்த்தீங்கன்னா, அன்புமணியோட பேர நீக்கியிருக்காங்க. அத எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, பாமகவுடைய நிர்வாக குழுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் பாடி. எந்த ஒரு முடிவுனாலும் அவங்க தான் எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மொத்தம் அன்புமணியும் ராமதாசும் சேர்ந்து இருந்த அந்த நிர்வாக குழுவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 பேர் இருப்பாங்க. பட் ராமதாஸ் அந்த நிறுவன தலைவராக இருக்கிற ராமதாஸ் என்ன பண்ணிட்டாரு, அந்த 19 பேருக்கான நிர்வாக குழுவை கலைச்சிட்டு புதுசாக 21 பேர் கொண்ட நிர்வாக குழுவை கொண்டு அமைச்சிருக்காரு. அதுல அன்புமணி பேர் இல்லை, என்ன பொதுச் செயலாளராக இருக்கிறார்ல அவரு வடிவேல் ராவணன் அவர் பேர் இல்லை, பொருளாளர் திலகபாமா பேர் இல்லை, அப்புறம் எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல அந்த 3 எம்எல்ஏக்கள் பேரும் இல்லை, செய்தி தொடர்பாளர் வக்கீல் பாலு பேர் இல்லை. அதனால அதாவது அன்புமணி மற்றும் அன்புமணியை சார்ந்த ஆதரவாளர் நிர்வாகிகள் எல்லார் பேரையும் தூக்கிட்டு ராமதாஸ் வந்து 21 பேர் புதிய ஆட்கள் கொண்டாந்து பண்ணிட்டாரு. பட் அந்த இதுல வந்து இவரெல்லாம் இருக்கார், யாரு, கோகாமணிலாம் இருக்காரு, கோகாமணி இருக்காரு, AK மூர்த்தி இருக்காரு, ஓகே எம்எல்ஏ அருள் இருக்காரு, அவங்கெல்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் இப்போ நிர்வாக குழு கூட்டம் நடந்துருச்சு. அதுக்கு அடுத்தது செயற்குழு கூட்டம் வந்து 8ஆம் தேதி நடக்க போகுது. செயற்குழு கூட்டம் வந்து அடுத்தது நடக்க போகுது.
ஓ! 8ஆம் தேதி.
ஆமா, 8ஆம் தேதி செயற்குழு நடக்க போகுது. செயற்குழு கூட்டம் நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்த கட்டமா பொதுக்குழு கூட்டம் நடத்த போறார். பொதுக்குழு கூட்டத்துல தான் வந்து முழுக்க கட்சியை விட்டு அன்புமணியில ஆரம்பிச்சு முக்கியமான நிர்வாகிகள், அதாவது நம்மளுக்கு ஒத்து வராத எல்லாத்தையும் கட்சி விட்டு நீக்க போறாரு ராமதாஸ். இவ்வளவு நாள் பொறுமையா இருந்து பார்த்துட்டாரு. ஸோ இனிமே சரியா இல்லை அப்படிங்கிறதுனால அவர் முடிவு பண்ணிட்டாரு. நீங்க பொதுக்குழுல அன்புமணியை நீக்கிறாரான்னு தெரில, பட் கண்டிப்பா அந்த பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே கட்சி அடிப்படை உறுப்பினர் இருந்து கட்சி விட்டு நீக்கிடுவார். அதுல ஏன்னா அவர் வந்து இனிமே வந்து பொறுமையா இருக்க போறது இல்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டார். யாரு, ராமதாஸ்.
ராமதாஸ்.
அதனால ஆமா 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 அதனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூலை லாஸ்ட்டுக்குள்ளார பொதுக்குழு, அதாவது லாஸ்ட்லயோ இல்லை வந்து ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்லயோ பொதுக்குழு நடக்கும் போது அதுல கண்டிப்பா கிட்டத்தட்ட அன்புமணி ஆதரவாளர்கள் எல்லாத்தையுமே நீக்க போறாரு. அதனால இது ஒரு ஒரு உச்சகட்டம், அதாவது தந்தை மகன் மோதல் வந்து கிட்டத்தட்ட உச்சகட்டத்துக்கு போயிடுச்சு. அதுக்கு வந்து ஆகஸ்ட்ல ஒரு முடிவு ஆயிடும். ஒண்ணு அன்புமணி தனி கட்சியா இல்லையா அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு ஆயிரும்.
சார், அரசியல் சார்ந்த கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி சார். ETamil News ஐ ஃபாலோ செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.